வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். உலக புகழ்பெற்ற மதுரை அலங்காநல்லூர் மற்றும் பாலமேடு ஜல்லிக்கட்டு பணிக்கான பந்தல்கால் நடப்பட்டது. தமிழ்நாட்டில் அடுத்த நான்கு நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மதுரை ஜல்லிக்கட்டில் பங்கேற்க விரும்பும் வீரர்கள் காளைகளுக்கான ஆன்லைன் பதிவு இன்று முதல் தொடங்கப்பட உள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாயாகவும் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு பன்னிரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி இருநூத்தி எண்பத்தி மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குவதற்காக தமிழகத்தில் உள்ள ரேஷன் கடைகளுக்கு வருகின்ற ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வேலை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக பிப்ரவரி ஏழாம் தேதி சனிக்கிழமை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் மூன்றாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் வழங்கும் நிகழ்ச்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாளை தொடங்கி வைக்க உள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திண்டுக்கல்லில் இன்று கள ஆய்வு மேற்கொள்ள உள்ளார். ஹெத்தையம்மன் பண்டிகையொட்டி நீலகிரி மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வருகின்ற பிப்ரவரி மாதம் தனது ஒன்பதாவது பட்ஜெட்டை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய உள்ளார். ஜனவரி மாதம் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய இரண்டு புள்ளி ஏழு ஆறு டிஎம்சி நீரை வழங்க கர்நாடகாவிற்கு காவிரி மேலாண்மை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. திருவையாறு தியாகராஜர் ஆராதனை விழாவை முன்னிட்டு இன்று தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் அமையவுள்ள நான்கு வழிச்சாலை மேம்பாலத்திற்கான டெண்டருக்கு இடைக்கால தடை விதித்து உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் கோடை காலத்தின் மின் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் அனல் மின் நிலைய திட்டங்களை விரிவுபடுத்த திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் ஸ்ரீவாணி தரிசன டிக்கெட்கள் ஆன்லைனில் வழங்கி அதே நாளில் சுவாமி தரிசனம் செய்ய தேவஸ்தானம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக அமைச்சரவைக் கூட்டத்தில் தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் மற்றும் உங்க கனவு சொல்லுங்க என்ற புதிய திட்டம் ஆகியவற்றிற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையொட்டி இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக போக்குவரத்துறை அறிவித்துள்ளது. எஸ்ஐஆர் நடவடிக்கைக்கு பிறகு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இரண்டு கோடியே எண்பத்தி ஒன்பது லட்சம் வாக்காளர்கள் பெயர் நீக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பாக ஜனவரி பனிரெண்டாம் தேதி தவெக தலைவர் விஜய் அவர்கள் நேரில் ஆஜராக சிபிஐ சம்மன் அனுப்பியுள்ளது. தமிழ்நாட்டில் வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பின் இதுவரை பதினோரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி அறுநூறு பேர் பெயர் சேர்க்க மற்றும் நீக்க விண்ணப்பித்துள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்றிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நான்கு புள்ளி ஐந்து லட்சம் கோடி மதிப்புள்ள ஐபோன்களை ஆப்பிள் நிறுவனம் இந்தியாவில் இருந்து ஏற்றுமதி செய்துள்ளதாக தகவல் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு அறுபத்தி ஒரு புதிய பேருந்துகளின் சேவையை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்றது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அரையாண்டு விடுமுறை நாட்களில் வண்டலூர் பூங்காவிற்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரம் பேர் வருகை தந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை முதல் சென்னை பிராட்வே பேருந்து நிலையம் தற்காலிகமாக மூடப்படுவதன் காரணமாக அங்கிருந்து இயங்கும் பேருந்துகள் ராயபுரம் மற்றும் தீவுத்திடல் ஆகிய இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக முனையங்களில் இருந்து இயங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஜனவரி எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் ஜனவரி ஒன்பது மற்றும் பத்து ஆகிய இரண்டு நாட்கள் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள ஓவிய சிற்ப கலைஞர்கள் தனிநபர் கலை கண்காட்சியை நடத்த தமிழ்நாடு அரசு நிதியுதவி வழங்குகிறது. மேலும் இந்நிதியுதவியை பெற விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி மூன்று பேருந்து நிறுத்தங்களிலும் நேற்று தூய்மைப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. கோவையில் மேற்கண்ட இந்த மூன்று இடங்களில் மூன்றடுக்கு வாகன நிறுத்துமிடங்கள் அமைப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருகிறது. மெய்யூரில் நான்கு கோடியில் பன்னோக்கு அரங்கம் கட்டும் பணியை அமைச்சர் எ வ வேலு அவர்கள் தொடங்கி வைத்தார். ஆம்பூர் அருகே சோழர் காலத்தை சேர்ந்த இரண்டு புலிக்குத்தி பட்டான் நடுக்கற்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. வடசென்னை வளர்ச்சி திட்டத்தில் எட்நூறு கோடியில் பல்நோக்கு போக்குவரத்து வசதி வளாக பெருந்திட்டம் பிராட்வே பகுதியில் செயல்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மாநகர பகுதிகளில் அறுநூற்றி இருபத்தி மூன்று மெட்ரிக் டன் பழைய சோஃபா மற்றும் மெத்தைகள் அகற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பூந்தமல்லி வடபழனி இடையே அடுத்த மாதம் ரயில்கள் இயக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லியில் புத்தர் நினைவு கண்காட்சியை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். கல்லூரி மாணவர்களின் திறன் வளர்ச்சி மற்றும் டிஜிட்டல் முன்னேற்றத்திற்காக மடிக்கணினிகள் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் மூவாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் வீடு வீடாக சென்று பொங்கல் தொகுப்பு டோக்கன் விநியோகம் செய்யும் பணி தொடங்கியது. அறநிலைத்துறை சார்பில் நூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பத்தொன்பது புதிய திட்டப் பணிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். திருவண்ணாமலையில் சோழர் கால ஊற்று கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு இந்தியாவில் ஒலிம்பிக் போட்டிகளை நடத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார்.
வெனிசுலா அதிபர் கைது செய்யப்பட்டதற்கு அமெரிக்க முன்னாள் துணை அதிபர் கமலா ஹாரிஸ் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் ஒன்றியத்தை பிரித்து வானாபுரம் ஒன்றியம் உருவாக்கி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டு கடைகளிலிருந்து தடை செய்யப்பட்ட பதினைந்து டன் பிளாஸ்டிக் பறிமுதல் செய்யப்பட்டு பனிரெண்டு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு புதிய அறிவிப்பின்படி கடைமாத ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் ஓய்வூதியமாக வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் பதினோரு கோவில்களில் பதினெட்டு புதிய திட்டப் பணிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் பக்தர்கள் ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி மூன்று கோடி ரூபாயை காணிக்கையாக செலுத்தியுள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை தேவை என்று வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். வருகின்ற ஜனவரி ஏழாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை அதிமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவானது மண்டல வாரியாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கதர் துறை சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் தேர்வு செய்யப்பட்ட பதிமூன்று பேருக்கு விருது மற்றும் காசோலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். தமிழ்நாடு தொழில் வளர்ச்சியில் புதிய உச்சத்தை எட்டியுள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் இரண்டு லட்சம் கோடி மதிப்பிலான தொழில் முதலீடுகள் மாநிலத்திற்கு ஈட்டப்பட்டுள்ளதாகவும் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் தெரிவித்துள்ளார். எலக்ட்ரானிக்ஸ் உதிரி பாகங்கள் திட்டத்தின் கீழ் நாற்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்று கோடியில் இருபத்தி இரண்டு திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.